எந்த பழக்கத்தையும் சிறு வயதிலேயோ அல்லது அதன் தொடக்கத்திலேயோ சரிசெய்த முடிந்தால் சுலபம் சில சமயத்தில் வீட்டைச் சுற்றி சிறு சிறு கலை அல்லது கருவேல செடிகள் முளைக்கத் தொடங்கும் அவ்வப்போது களை எடுத்தால் எளிதாக இருக்கும் சில சமயங்களில் பல மாதங்கள் கவனிக்காமல் விடப்பட்டு விடும் அடர்த்தியாக வளர்ந்துவிட்ட செடிகளை மரத்தை ஆட்களைக் கொண்டோ ஜேசிபி கொண்டோ எடுக்க வேண்டி வரும் இதுபோலத்தான் பழக்கங்களும் தொடக்கத்திலேயே முயன்றால் நாமாக சுலபமாக சரி செய்து விடலாம் தொடர்ந்து பதிந்துவிட்டால் ஞானிகள் யோகிகள் துணையும் நிறைய முயற்சியும் தேவைப்படும் எல்லாவற்றிற்கும் மேலாக மாற்றத்திற்கு நம் மனமும் சம்மதிக்க ஒத்துழைக்க வேண்டும் தவறான பதிவுகளை மாற்ற மேலடுக்கு பதிவாக நல்ல எண்ணங்களை எண்ணி செயல்களை செய்து நல்ல பதிவாக மாற்றலாம் என்பது மகரிஷியின் கருத்து ஒரு தவறான எண்ணத்தை எண்ணிவிட்டால் அதற்கு மாற்றாக மாற்று சிந்தனையை ஒன்றுக்கு பத்து மடங்காக கூட போட்டுவிடுங்கள் ஒரு தவறான பழக்கம் அல்லது செயல் என தெரியும் போது மாற்று செயல் அல்லது நல்ல பழக்கத்தை உருவாக்கி அதை மீண்டும் மீண்டும் செய்து மனதிற்கு ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் எந்த ஒரு செயலையும் நாற்பத்தி ஒரு நாட்கள் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தோரு நாட்களும் நாற்பத்தெட்டு நாட்களும் சொல்லலாம் அதுவே செயல்பதிவாக தொடர்ந்துவிடும் ஐயப்பனுக்கு ஒரு மண்டலம் விரதம் இருக்கச் சொன்னதன் ரகசியம் இதுதான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒழுக்கத்தை மட்டும்தான் அந்த நேரம் மட்டும் இருந்துவிட்டு மாற்றிக் மாற்றிக்கொள்வது சரியானதல்ல தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டு அந்த விரதத்தை எப்போதும் கடைபிடிப்பவர்களே குருசாமி ஆகிறார்கள் ஆதலால் நம்மிடம் என்ன தவறான பழக்கம் இருக்கிறது என்று கண்காணித்து அதை நீக்க விரதமாக இருந்து பழக வேண்டும் விரதம் என்பது பெரிய விஷயமெல்லாம் ஒன்றுமில்லை சாப்பிடாமல் இருப்பது சம்பிரதமாய சம்பிரதமாயாக சொல்வது செய்வதெல்லாம் விரதமில்லை எதை செய்தால் ஒழுக்கமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும் எது ஒழுக்கமில்லையோ அதை செய்யவே கூடாது இதுதான் விரதம் இவை அனைத்திற்கும் மகரிஷி சொன்ன விளைவறிந்த விழிப்பு நிலை அவசியம் வேண்டும் விளைவறிந்த விழிப்பு நிலையில் முன் வினை தீமைகள் தடுக்கப்படுகின்றன என்பார்கள் மகரிஷி அதற்காகத்தான் தவமும் தவம் செய்யச் செய்ய உயிரை கண்காணிக்கும் மனம் நமது செயலை கண்காணிக்க தொடங்கிவிடும் அப்போது பழக்கம் வழிவிடுபட்டு விளக்கவடி வாட வழி ஏற்படும்